வாங்க நண்பர்களே, இன்னைக்கு ஒரு புதிய வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆடி பதினெட்டு வேறு வந்துருச்சுங்க நாளைக்கு. அது வந்து எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வ கோயிலில் கெடா வெட்டி எல்லாத்துக்கும் விருந்து வைப்போம். பூஜையெல்லாம் பலமாக இருக்கும். அது எங்களோட என்னது பார்த்தீங்கன்னா ஒரு நேர்த்தி கடன் செலுத்துகிற மாதிரி. ஒய்ஃப் வீடெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்களாம். இப்போ பாருங்கள், எல்லாம் கொஞ்சம் குப்பை கூலமாக கிடக்குது. அதெல்லாம் நான் க்ளீன் பண்ணிடுறேன். இந்த குப்பையெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு ஒரு தாட்டி பாருங்கள். பார்த்தீங்கன்னா தான் இதுக்கப்புறம் நான் எப்படி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் அப்படின்ட்டு இருக்காங்க. அந்த மிக்சியை மூடி வச்சுருக்காங்க. அப்புறம் பாருங்கள், கரண்ட் அடுப்புலாம் இருக்குது, அதெல்லாம் க்ளீன் பண்ண வேண்டியது இருக்கான். அப்புறம் ஸ்லாப்புக்கெலாம் இது என்னது நியூஸ் பேப்பர் போட்டு எல்லாத்தையும் அடுக்க வேண்டியது இருக்கான். அடுப்பு எல்லாத்தையும் சுத்தமாக துடைச்சி அங்கே இருக்கிற பொருள்லாம் தூக்கி அந்த ஸ்லாப் மேலே வைக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா சிங்க்கில் வந்து இன்னும் பாத்திரம்லாம் கிடக்குது, அதெல்லாம் விளக்கி போடணுமா. அப்புறம் கீழே இருக்கிறத கூட்டணும். இதெல்லாம் கூட்டி முடித்தா தான் வீடு வந்து வீடாக இருக்கும். ஃபங்க்ஷனுக்கு எல்லாம் வருவாங்க நிறைய பேர். அப்புறம் எங்கள் அம்மா பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லாப் இதில் இருக்கிறது கொடுத்தாங்க, எதுனா க கட்டையிலே இருக்கிறது. சரி, அதில் கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் நேற்று அடுக்கி வச்சுட்டு இருந்தோம். ஓகே, அடுக்கி வச்சதுனால கொஞ்சம் கொஞ்சம் இடமும் ஃப்ரீ ஆயிடுச்சு. இதனால் ஓகே இருக்கட்டும், இது ஒரு விஷயம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து துணியெல்லாம் துவைக்க வேண்டியது இருக்குது. பாருங்கள், இங்கே வந்து துணியை ஆல்ரெடி துவைச்சி சேர் மேலே தூங்கிட்டு இருக்குது. இதை வந்து இப்போது காய வைக்க வேணும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இன்னும் அங்கே பாருங்கள், இன்னும் துணியெல்லாம் ஊரெல்லாம் வச்சுருக்கு. அப்படி அங்கங்கே கிடக்குது சதுரி. இது வந்து ஸ்கூல் யூனிஃபார்மு, அது வந்து எல்லா எல்லாம் ஜென்ரலாக இருக்கிறது எல்லாமே வந்து கிடக்குது. இது எல்லாத்தையும் வந்து இப்போது துவைச்சி காய வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் பாத்திரம் நேற்றே விளக்கி வெளியே காய வச்சுருக்குங்க. அடுத்தது துணியெல்லாம் காய வைக்கணும். இப்போ பாருங்களேன், ஒரு மேஜிக் மாதிரி காய வைக்கிறோம் எங்கள் ஒய்ஃபு. டடாக் ஆட்டாடா, எப்படி பார்த்தீங்களா, ஒரே நிமிஷத்தில் காய வச்சேன். இல்லைங்க, இது எடிட் பண்ணிட்டேன், வேறு ஒன்றும் இல்லை. எங்கள் அம்மா வந்து கீழ் வீட்டில் இருக்காங்க. அவங்க பருப்பு வேணும்னு கேட்டாங்க. பாப்பா, எங்கள் பாப்பா வந்து நான் போய் கொடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. சரி, வெறும் கையில் கொடுத்தா கீழே போட்டுருவோன்னு ஒரு பையில் போட்டு கொடுத்தேன். சரி போயிட்டு வா அப்படின்னு சொல்லி டாட்டா வச்சுட்டு தலைவர் கிளம்பிட்டாங்க. கீழே போய் பத்திரமா கொடுத்துட்டு வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன். சரி கிளம்பிட்டாங்க. ஓகே வாங்க. சரி, இப்போ வந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டாங்களா, வாங்க பார்க்கலாம். வாவ் சூப்பர், சோபா எல்லாம் க்ளீனாக இருக்குது. ஓகே, இங்கே கீழெல்லாம் கூட்டியிருப்போம் அப்படி கிடையாது. ஆமாம் ஓகே, இந்த ட்ரெஸ்ஸெல்லாம் ஓரளவுக்கு ஆ எடுத்து வச்சுட்டு அப்படியெல்லாம் டேபிளும் சும்மா ஓ பளபளக்குது. கீழே காரையும் எல்லாமே பளபளன்னு மின்னுது. Okay super. ஆ okay okay, நல்லா தான் வந்து வேலை செஞ்சுருக்கா அப்படி ஒய்ஃபு. அப்படியே சமையல் ரூம் பக்கம் டேர்ன் பண்ணால் ஓகே. ஆ பார்த்திங்கன்னா இந்த இதெல்லாம் க்ளீன் பண்ணியிருக்கா அப்படி. எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த கரண்ட் அடுப்பு அதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணியிருக்காங்க. அப்புறம் மிக்சியெல்லாம் வேறு க்ளீன் பண்ண அப்படி. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்லாப்பெல்லாம் வந்து இது நியூஸ் பேப்பர் போட்டு நல்லா அடுக்கி வச்சுருக்காங்க ஜாமானத்தெல்லாம். அடுப்பு க்ளீன் ஆயிடுச்சு. கீழே சமையல் ரூம் வந்து கூட்டியிருப்போம் அப்படி கிடையாது. Okay super, finish it. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வெளியே வாங்க. வெளியே வந்து பார்த்தீங்கன்னா விழாவுக்கு, அதாவது பண்டிகைக்கு நம்ம ரெடி ஆகிட்டு இருக்கோம். விருந்துக்கு எல்லாத்தையும் வரவேற்கும் விதமாக சாணி மொழுகி சுற்றி சுண்ணாம்பு போட்டிருக்கு. ஓகேங்களா, பார்க்கவே அழகாக இருக்குங்களா. எல்லாம் வரக்கும் வரவேற்கிற தமிழ் பண்பாடு மீறாமல் நம்ம செய்கிறோம். அடுத்தது அடுத்து பார்த்தீங்கன்னா செலவெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சுங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய் என்னென்ன வாங்கணுமோ அதெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. மேற்கொண்டு செலவு அதை காய்கறி அதெல்லாம். இப்போ செலவு என்ன வாங்கியிருக்கோம்னு போய் பக்கத்தில் பார்க்கலாம் பாருங்கள். எண்ணெய் எல்லாம் வாங்கியிருக்காங்க. இந்த டப்பாவில் இருக்குது. இங்கே பையிலையும் வந்து செலவெல்லாம் இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது பக்கத்தில் இருக்கிறது அரிசின்னு நினைக்கிறேன். அப்புறம் உள்ளே ஏதோ இந்த வெல்லம் முந்திரி எல்லாம் வச்சுருக்காங்க பாயசத்துக்காக. இதுவும் ஓகே. அடுத்தது ஆடு, மே ஆடு வாங்கிட்டு வந்தாச்சு அப்படின்னு கற்றுக்கிட்டு இருந்துச்சு. நான் வீடியோ போக எடுக்க போகிற நேரம் பார்த்தீங்கன்னா தலையை காட்டியிருந்தா அப்போ தான் வெக்கப்பட்டுக்கிட்டு பொண்ணு புது பொண்ணு உள்ளே போகிற மாதிரி உள்ளே பூந்துக்கிட்டு இருந்துச்சு. அட தலை கொஞ்சம் தலையை காட்டு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் கொஞ்சம் தலையை வெளியே காட்டினாங்க. அதை அப்படியே கேப்சர் பண்ணிட்டேன். அடுத்து பார்த்திங்கன்னா அடான்ஸ் எல்லாம் வந்துருச்சு, சேரு வந்திருக்கு, டேபிள்லாம் வந்திருக்கு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அது செய்யறதுக்கான அடுப்பு, குண்டா, வடை சட்டி, கரண்டி எல்லாமே வந்துருச்சுங்க. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடெல்லாம் பயங்கரமாக பலமாக ரெடி ஆயிடுச்சு. விழாவை சிறப்பித்து கொண்டாட நீங்களும் வருகை தாருங்கள். அன்பான ரசிகர் பெருமக்களே, அனைவரும் வாரீர் வாரீர் வந்து இந்த விழாவை சிறப்பித்து தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். சிச்சே ஒரு கோயில் ஃபங்க்ஷன் ஆக்கிட்டேனே. ஓகேங்க, பாய், நன்றி.